திராவிட முன்னேற்ற கழக தலைவரும் மாண்புமிகு தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்கவும், கழக இளைஞரணி செயலாளரும் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலோடு திராவிட முன்னேற்ற கழகத்தின் அயலக அணியினர் மாநில நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் சென்னை கோயம்பேட்டில் உள்ள ஜே பி ஹோட்டலில் கழக அயலக அணி தலைவரும் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் தலைமையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக அயலக அணியின் மாநில செயலாளருமான எம் எம் அப்துல்லா அவர்கள் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து முன்னாள் கழக துணை பொதுச் செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான சுந்தரம் அவர்களின் மறைவிற்கு கூட்டத்தில் இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது இந்தியாவிலேயே நூறு சதவிகிதம் வெற்றியை பெற்றுத்தந்த கழக தலைவருக்கும் சின்னவருக்கும் நன்றி தெரிவித்தனர். மேலும் கழக ஆக்க பணிகள் மற்றும் கழக பவள விழா மற்றும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழா விழுப்புரம் மாவட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள் கூட்டம் நடத்துவது என்றும், இளைஞரணி செயலாளர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை பல்வேறு வெளிநாடுகளிலும் தமிழகம் அளவில் மாவட்ட, மாநகர, பகுதி, பேரூர், ஒன்றியம் வாரியாக கொண்டாடுவது எனவும், மாநகர, பகுதி, ஒன்றிய, பேரூர் நிர்வாகிகளை நியமிக்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. மேலும் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் நடைபெற்று வரும் திராவிட மாடல் அரசின் பொற்கால ஆட்சி தொடர வரவிருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலுக்காக அயராது உழைத்து மீண்டும் ஆட்சியை பொறுப்பேற்று செய்திட கழக அயலக அணியினர் அயராது உழைத்திட வேண்டும் என்றும் தீர்மானிக்கப்பட்டது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கழக அயலக அணியின் இணை செயலாளர்கள் செந்தில்குமார், வழக்கறிஞர்கள் புகழ்காந்தி, மனுராஜ் சண்முக சுந்தரம், கழக அயலக துணை செயலாளர்கள் வழக்கறிஞர் பரிதி இளம் ஸ்ருதி, உமாராணி, விஜயன் ராமகிருஷ்ணன், கன்னிகை ஸ்டாலின், முத்துவேல் ராமசாமி, சேகர் ஜே மனோகரன், குமரி பாபு, வினி பிரட் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலகணியினுடைய தலைமை நிர்வாகிகள் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. நடந்து முடிந்த இந்த கூட்டத்தில் தலைவர் கலைஞர் நூற்றாண்டு விழா துவக்கத்தில் ஒரு மிகச்சிறப்பான ஒரு கூட்டம் இந்த அணியால் ஏற்பாடு செய்யப்பட்டது. அதே போல தற்போது நிறைவிலும், இந்த நூற்றாண்டு நிறைவிலும் ஒரு சிறப்பான ஒரு கூட்டம் ஒன்று விழுப்புரத்தில் நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. அதே போல கழகத்தினுடைய நம்பிக்கை, தமிழகத்தினுடைய எதிர்காலம், கழகத்தினுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய பிறந்த நாளை பல்வேறு அயல்நாடுகளில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து ஏதேனும் ஒரு நாட்டில் மிகச்சிறந்த அளவில் அங்கிருக்கின்ற தமிழர்களை இணைத்து நடத்துவது என்கின்ற அந்த முடிவும் எடுக்கப்பட்டது. அதே போல பகுதி அளவில், நகர அளவில், ஒன்றிய அளவில் புதிய நிர்வாகிகளையும் நியமித்து இந்த கட்டமைப்பை வலுவாக்கி எதிர்வரும் தேர்தலில் மிக ஆக்கப்பூர்வமாக இந்த அணி கழகத்தினுடைய வெற்றியை உறுதி செய்வதற்காக பாடுபடுவது என்றும் முடிவு செய்யப்பட்டது.